என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த indrya muthu என்னும் இந்த சிறிய தியானத்துல நம்ம விசுவாசமாகிய கப்பல் சேதமாவதற்கு என்ன காரணம் அப்படின்றத தான் நம்ம தியானிச்சுட்டு இருக்கோம். விசுவாசமாகிய கப்பலை சேதப்பட இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. நேற்று தினத்துல நான் சொன்னேன், நம்முடைய விசுவாசமாகிய கப்பல் சேதமாவதற்கு காரணம் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நமக்கு தந்திருக்கிற மனசாட்சிக்கு நம்ம பயந்து நடக்கணும். மனசாட்சி அது கரைப்படாம, மனசாட்சி அது கடினப்படாம நம்ம காத்து கொள்ளணும். மனசாட்சியில ஒருவேளை நம்ம ஜாக்கிரதையா இல்லை, அதை கடினப்படுத்திட்டோம், அதற்கு நம்ம கீழ்ப்படியில அப்படின்னா நிச்சயமா விசுவாசமாகிய கப்பல் சேதமாயிரும். இன்னைக்கு இன்னொரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நம்முடைய விசுவாசமாகிய கப்பல் சேதமாவதற்கு இன்னொரு காரணம். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபம் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்து. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளால் தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். விசுவாசம் என்னும் கப்பல் சேதமாக அந்த விசுவாச வாழ்வை விட்டு வழுவி போவதற்கு காரணம் பண ஆசை. ஒரு மனுஷனுக்குள்ள பண ஆசை எப்போதுமே அவனை விசுவாச வாழ்க்கை விட்டு ஓட செய்யும், வழுவ செஞ்சிடும், விசுவாசத்துல நிற்க வைக்காது. ஏன்னா இந்த பண ஆசை, பணம் தேவை, ஆனா பண ஆசை ஆபத்தானது. பிரியமானவர்களே, பணம் ஒரு நன்மை. அந்த பணத்துக்காக நிறைய பேர் தங்களை விற்று போடுகிறவர்கள் உண்டு. இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு குறுக்கு வழியை நாடுகிறவர்கள் உண்டு. இந்த பணத்துக்காக தங்களுடைய வாழ்க்கையை நஷ்டப்படுத்தினவர்கள் உண்டு. தங்கள் ஆத்துமாக்களை நஷ்டப்படுத்தினவர்கள் உண்டு. இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நிறைய பேர் தங்களுடைய தவறான வாழ்க்கையும் வேலையையும் தேர்ந்தெடுப்பது உண்டு. ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, பணம் உங்களுக்கு வேணும். ஆனால் பண ஆசை என்ற ஒரு வலையில ஒரு நாளும் சிக்கிக்காதீங்க. இது விசுவாசத்தை விட்டு வழுவ செஞ்சிடும். இன்னைக்கு பணம் தேவைன்னு நம்ம அதுக்கு பின்னால போறோம். அது ஒரு நன்மைன்னு சொன்னேன் இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும், என்னை தொடரும், அது நம்மை தொடர வேண்டும். இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுத்துட்டே இருப்பார், அதுக்கு நம்ம பின்னால வரும். ஆனால் பல சூழ்நிலைகள்ல நம்மை நம்மை அந்த விசுவாசம் வாழ்க்கையை விட்டு வழுவி செய்வதற்கு இந்த பணம் நமக்கு ஆசையை காட்டிக்கிட்டே இருக்கும். அதை இன்னும் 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 சொல்லி அதுக்கு பின்னால போவாங்க. பணத்துக்கு பின்னால போறவங்க அதுல ஒரு நாளும் திருப்தி காண மாட்டாங்க. ஆனா நன்மையை தருகிற தேவனுக்கு பின்னால யாரெல்லாம் போறாங்களோ அந்த மெய்ப்பரை பின்பற்றுகிறவர்களுக்கு நன்மை அவங்க பின்னால வந்துகிட்டே இருக்கும். நீங்க யோசித்து பாருங்களேன், நிறைய பேர் எனக்கு பைபிள் படிக்க டைம் இல்லை, ஜெபம் பண்ண டைம் இல்லை, சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு சம்பாத்தியத்திற்கு பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் உழைப்பாங்க. ஆனா வேதத்தை திறந்து தேவனை உட்கார்ந்து தேவ சமூகத்துல அவருடைய பிரசனத்தை அனுபவிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் கூட டைம் கொடுக்கவே மாட்டாங்க. இது எதை குறிக்க தெரியுமா? இந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலைகள்ல அப்போ தேவனை விட பணம் முக்கியம் அப்படின்ற நேரத்துல எல்லாம் உங்க விசுவாசம் கொஞ்சம் கொஞ்சமா வழுவ ஆரம்பிக்கும். உங்க விசுவாசம் அது அந்த கப்பல் சேதமாகி மூழ்க ஆரம்பிக்கும். எண்ணமெல்லாம் பணத்தின் மேல போயிடும். பணம் உழைச்சாதான்ப்பா கிடைக்கும், யார்ட்டையாவது கேட்டால் தான் கிடைக்கும், யார்ட்டையாவது வாங்கினா தான் கிடைக்கும், யாராவது ஒருத்தரை நாடணும், இது யாரையாவது தேட வைக்கும், எப்படியாவது சம்பாதிக்கணும்னு வைக்கும். விசுவாசத்தை கர்த்தர் மேல வைக்க விடாது. இன்னைக்கு ஒருவேளை உங்க வாழ்க்கையில தேவன் பேர்ல இருக்கிறவங்க விசுவாசத்தை மனிதர்கள் மேல வச்சுட்டீங்களோ, மனிதர்கள் தான் தரணுன்ற அந்த சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்பட்டுட்டீங்களோ, வேதம் சொல்லுகிறது எபிரேயர்கள் நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், எபிரேயர் பதிமூன்று ஐந்து, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இருக்கிறாரே. ஆண்டுடைய வாக்குத்தத்தம் வேணுமா? பண ஆசை இல்லாதவர்களா நடப்போம். ஆண்டவர் எனக்கு கொடுத்ததுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. எனக்கு இருக்கிறவைகள்ல நான் திருப்தி காணாம, ஏன்னா பிரசங்கி சொல்றான்ல அஞ்சு பத்துல, பணப்பிரியன் பணத்தினால திருப்தி அடையவே மாட்டான். ஏன்னா அந்த பண ஆசை உள்ளவனுக்கு அது அந்த திருப்தி வராது. ஆண்டுகிட்ட சொல்லுங்க, ஆண்டவர் நீங்க கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். என்னைக்காவது கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் சொல்லிருக்கோமா? இல்லாததுக்காக தான் நம்ம முறுமுறுக்கிறோம். கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் பண்ண கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்துக்கிட்டே இருப்பாரு, உயர்த்திக்கிட்டே இருப்பாரு. அவருடைய பெரிய கிருபையை நீங்க அனுபவிச்சுட்டே இருப்பீங்க. இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனம் எபிரேயர் பதிமூன்று ஐந்து, எபிரேயர் பதிமூன்று ஐந்து. ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, பண ஆசை எங்களை விசுவாசம் என்னும் கப்பல் சேதமாவதுக்கு நேராக நடத்திரும் அப்படின்றத நாங்கள் பார்த்தோம். ஆண்டவர் எங்களுக்கு நீங்க தந்திருக்கிறீங்க, உமக்கு நன்றி. யார் யாரெல்லாம் தேவையோடு இருக்காங்களோ அவங்க தேவையை சந்திச்சிருங்க. ஆனாலும் பண ஆசை எங்களுக்குள் வராம உம்மை ஆசைப்பட்டு உங்களை பின்பற்றி உங்களை ஆராதிக்க கிருபத்தாங்க. நாங்கள் நிறைய நேரம் எங்களை அறியாம பணத்தை ஆராதிச்சு பணத்துக்கு பின்னால போய் பணத்தை நாங்கள் நேசிக்கிறோம். இதை மாற்றும் நாங்கள் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறோம். நன்மையும் கிருபையும் எங்களை பின்னால தொடரும். நாங்கள் உங்களை தொடருவோம்ப்பா. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.